விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் கடுமையான உழைப்பு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினேழு வருஷம் கழித்து உங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு. லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் மூன்று விஷயங்களும் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அடுத்த ஒன்றரை வருஷம் இருக்கீங்க.
லேருந்து
இந்த ஒன்றரை வருஷத்தில் உங்களுக்கு வாக்கு சாதுரியம், நாலாம் இடத்த அதிபதியான சனி ஐந்தாம் இடத்தில் இருக்கார்.
பணபலம்
தலைமை பண்பை பெறுவதற்குண்டான யோகத்தை ராகு மற்றும் சனி ஏற்படுத்தி கொடுப்பார்.
கொடுப்பார்கள்.
விருச்சிக ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், இந்த கதை எழுதுறவங்க, பாட்டு எழுதுறவங்க, இவர்களுக்கெல்லாம் அமோகமான பலன். அதாவது அறிவு சார்ந்த வந்து, அதுவும் திருமணமானவராக இருந்தால் நீங்கள் ஒரு முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசுக்குள்ளே இருந்தால் உங்களுடைய மனைவிக்கு இந்த நகைகளை போட்டு அழகு பார்க்கக்கூடிய வாய்ப்பு கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பீங்க.
தொழில் செய் வாய்ப்பு ஏற்படும்.
அதாவது you have put in the efforts. அதுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும்போது, ரிசல்ட் வரும்போது இது பயிற்சியான இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறில் நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் இது நல்லது பலனை கொடுக்கும்.
போது.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை உண்டான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். விருச்சிக ராசி அன்பிற்குரிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகு நாலாம் இடத்துக்கு வராரு. பதினொன்றாம் இடத்துல இருக்கிற கேது பத்தாம் இடத்துக்கு போகிறாரு. இந்த ராகு கேது பயிற்சிங்கிறது சாயாகிரக பயிற்சி பயிற்சி. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராகுவும் சரி கேதுவும் சரி ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய இடத்துல இருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து நன்மைகளை தரக்கூடிய வகையில் தான் விருச்சிக ராசிக்கு இருக்குது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் கடுமையான உழைப்பு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினேழு வருஷம் கழித்து உங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு. லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து two thousand twenty three twenty ஃபோர்லேருந்து தான் வேலை கிடச்சி செட்டில் ஆயிருக்கீங்க. இனிமேலும் அந்த வேலையில் நிலைத்து நிற்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி அதற்கு அலைச்சலை ராகு கொடுப்பார். ஏன்னா சனி ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டார். சனி ஐந்தாம் இடம், குரு எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. பணப்பொழிவு அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதாவது என்னென்னா நீங்கள் கஷ்டப்பட்டு உழைப்பீங்க, கடுமையாக உழைப்பீங்க. அந்த உழைப்புக்கேற்ற மரியாதையை சனி கொடுப்பார். அந்த மரியாதைக்கேற்ற வருமானத்தை குரு கொடுப்பார். ஸோ இந்த மூன்று விஷயங்களும் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அடுத்த ஒன்றரை வருஷம் இருக்கீங்க. இந்த ஒன்றரை வருஷத்தில் உங்களுக்கு வாக்கு சாதுரியம், பணபலம் அதிகரித்தல், செல்வாக்கருது அதிகரித்தல், பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படுதல்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள். பதினொன்றாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு கேது போயிருக்காரு. அதனால் உங்கள் தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் ஒரு அட் டிட்டாச்சு அட்டாச்மெண்ட்டில் இருப்பீங்க. எந்த விதமான என் வேலை எனக்கு வேலை போயிடுமோ அப்படின்லாம் இருக்க மாட்டீங்க. வேலை போனால் போட்டேன்டா, நான் பார்த்துக்கிறேன், என்னை ஆண்டவன் காப்பாற்றுவான். அதாவது எனக்கு என்ன என்ன என்னை வளர்த்தது, என்னை என்னை பிறக்க வைக்கிறதுக்கு ஒருத்தன் காரணம், அவன் தான் என்னை காப்பாற்ற வேண்டியது அப்படின்ட்டு ஞானோதயம் வந்து நீங்கள் வந்து வெட்டேத்தியாக பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து ஒரு பேசுகிறதே வந்து ஒரு சன்னியாசி பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் செயல்படுறது அப்படி இருக்கும். ஆனால் உங்களுக்கு கடுமையான உழைப்பை ராகு கொடுக்கிறாரு. ராகு நாலாம் இடத்துக்கு வந்திருக்காரு. நாலாம் இடத்து அதிபதியான சனி ஐந்தாம் இடத்துல இருக்கார். தலைமை பண்பை பெறுவதற்குண்டான யோகத்தை ராகு மற்றும் சனி ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அந்த தலைமை பண்புக்குண்டான பணபலத்தை குரு ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்பத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். இந்த கே ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் புதிய இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே சமயம் புதிய இடத்துக்கு போகும்பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை ஜாஸ்தி ஆகும். எல்லாரும் உங்களை வந்து உங்களுடைய அறிவு திறமைக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுப்பார்கள். உங்கள் வீட்டிலேயே உங்கள் கணவன் மனைவியே இது நாள் வரைக்கும் உங்களை வந்து உதாசீனப்படுத்தியிருப்பாங்க. குறிப்பாக உங்கள் ஹஸ்பண்டோ இல்லை மனைவியோ இல்லை திருமணம் ஆகாதவங்களாக இருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரூம்மேட்ஸ் அவங்களாம் என்ன பண்ணியிருப்பாங்க, உனக்கு என்ன தெரியும், உனக்கு ஒன்றும் தெரியாது, மட்டம் தட்டிகிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போது உனக்கு எல்லாம் தெரியுதுடா, எப்படிடா இந்த அளவுக்கு நீ அறிவா வள அறிவாளியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அறிவை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த விருச்சிக ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், இந்த கதை எழுதுகிறவங்க, பாட்டு எழுதுகிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அமோகமான பலன். அதாவது அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு அமோகமான வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான வேலையாக இருக்கும், சிறப்பான காலகட்டமாக இருக்கும். நீங்கள் வந்து அரசாங்கத்துக்கிட்ட எழுத்தராக வேலை பண்ணுறீங்க, இல்லை கணக்காளராக இருக்கீங்க, இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், இந்த மாதிரி அறிவு சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல காலகட்டத்தில் வரக்கூடிய வகையில் இருக்கீங்க. ஸோ மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு பெரிய பெரிய லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. சொந்த வீடு அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். சார், நான் ஏற்கனவே சொந்த வீட்டில் தான் இருக்கேன், எங்கள் அப்பா அம்மாவோட சொத்து என்கிட்ட இருக்குது, நான் ஒரே பையன், எனக்கு யார் இருக்கான்னா, நீங்கள் இன்னும் சொத்து சேர்ப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்காக நீங்கள் சொத்து சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்லலாம், சார் நான் எங்கள் வீட்டில் நான் ஒரே பையன், எங்கள் அப்பா ஒரே பையன்னா, உங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க பிறந்தா அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு சொத்து கொடுக்கணும்ல, பங்கு பிரித்து கரெக்டாக கொடுக்கணும். பெற்றோராக அதுதான் பண்ணணும். ஒரு குழந்தைக்கு கொடுத்துட்டு இன்னொரு குழந்தைக்கு கொடுக்காம இருக்கிறதுங்கிறது தவறு. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்பொழுது அறிவு களஞ்சியமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த அறிவு களஞ்சியத்தின் மூலமாக அடுத்தவர்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய அந்த அந்த ஸ்ப்ரெட் பண்ணுறதே அப்படி தான் இருக்கும். நீங்கள் கொடுக்கறது உங்களுடைய அறிவை கொடுப்பதன் மூலமாக அவர்கள் வளர்ச்சி அடைவார்கள், உங்களுக்கு மரியாதை உயரும். இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து ஒரு குரு ஸ்தானத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சனி உங்களுடைய பதவியை கொடுப்பார், உழைப்புக்கேற்ற பதவியை கொடுப்பார். கடந்த சில வருடங்கள், ரெண்டு வருடங்கள் பார்த்திங்கன்னா உடம்பு அசதி அவ்வளோ, அதாவது டெய்லி வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறது, ஐம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறது, புழுதியில் ட்ராவல் பண்ணுறது, மண்ணில் இறங்கி வேலை பண்ணுறது, குறிப்பாக இந்த நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், விவசாய நிலம் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அவங்களெல்லாம் அதுக்கு அந்த அந்த சுரங்கத்தில் போய் வேலை பண்ணுறவங்க, அவர்களுக்கெல்லாம் இப்பொழுது அமோகமான காலகட்டம் ஆரம்பம். தொழில் ரீதியாகவும் சரி, பூமி ரீதியாகவும் சரி உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுகம் அப்படின்னா உடனே வந்து ரெஸ்ட் எடுக்கிறது சுகம் கிடையாது, ஒரு ரூமில் படுத்து தூங்குறது சுகம் கிடையாது. கடின உழைப்பின் மூலமாக சொத்து சேர்க்கை ஏற்படும், அதுக்கு ராகு காரணமாக இருப்பார். அடுத்தது பார்த்திங்கன்னா தங்க நகைகள், வைர ஆபரணங்கள் சேர்க்கக்கூடிய வாய்ப்பை ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். இன்ஃபேக்ட் இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபாரின்லாம் நீங்கள் டூர் போவீங்க. அந்த ஃபாரின் டூரில் போய்ட்டு அங்கேருந்தெல்லாம் கோல்டு நெக்லஸ், டைமண்ட் நெக்லஸ்லாம் வாங்கிட்டு, அதாவது உங்களுடைய அந்த சேமிப்பு அழகுங்கிறது இப்போ நிறைய ஆகும், நிறைய சேமிப்பீங்க. நீங்கள் வந்து அதுவும் திருமணமானவராக இருந்தால், நீங்கள் ஒரு முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசுக்குள்ளே இருந்தால் உங்களுடைய மனைவிக்கு இந்த நகைகளை போட்டு அழகு பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ உங்கள் உறவுகளுக்குள்ள அந்யோன்யம் பாராட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவுகளுக்குள்ளனா உடனே அண்ணன் தம்பி இல்லை வந்து க மாமா மச்சான் கசின் பிரதர் பங்காளின்னு நினைக்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பாராட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி சப்போஸ் அந்யோன்யம் பாராட்டலைன்னா மூன்றாம் நபர் தலையீடு குடும்பத்தில் பிரிவினையை ஏற்படுத்தும். ஏன்னா இப்போ தான் சண்டை வருது. அதாவது சண்டைனா ஐந்தாம் இடத்துலேருந்து சனி ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று தடுமாற்றம் ஏற்படும். அதனால் அவங்க கூட நீங்கள் இருக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறது நல்லது. ஏன்னா அவங்க நீங்கள் அவங்களுக்கு புரிய வைக்கணும், நான் உனக்கு கேரிங்காக இருக்கேன் அப்படிங்கிறத, உன் மீது என் அன்பை பொழிகிறேன் அப்படிங்கிறத காமிக்கணும். நீ பாட்டுக்கு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் போய்க்கோ, அவங்களே போய்க்கிறதுக்கு உங்களை எதுக்கு கல்யாணம் பண்ணிட்டு? அதனால் நீங்கள் அடுத்தவங்களுடைய கஷ்டத்தையும் புரிந்து கொள்வது நல்லது. உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் விலகினாலும் இப்பொழுது தாயாருடைய சாப்பாடு சம்பந்தமான விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ஃபுட் பாய்சன் ஆகிறது, இந்த கெட்டுப்போன உணவை சாப்பிட்றது, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்றதுலாம் உங்கள் தாயாருக்கு ஒத்து வராது. அவர்களுடைய ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முயற்சி எடுப்பது நல்லது. சளி தொந்தரவுலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ பிரச்சனையே வந்து சாப்பிட்ற விஷயத்தில் மட்டும்தான் எச்சரிக்கையாக இருக்கணும் உங்கள் தாயார் சம்பந்தமாக. நிலம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதனால் சொத்து சேர்க்கை ஏற்படும். நான் ஏற்கனவே இப்போ தான் சார் விற்றேன், எங்கள் அப்பாவோட சொத்தையை நான் விற்றுட்டேன், எதுக்கு எனக்கு தேவையே இல்லை, நான் ஒண்டி கட்ட அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ சொத்து சேரும். தாராளமாக நீங்கள் சொத்தை சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வேலை விஷயமாக நீங்கள் நாலா பக்கமும் ட்ராவல் பண்ணுவீங்க. ஒரு டைரக்ஷன் சவுத்து மட்டும் கிடையாது, சவுத்து, ஈஸ்ட், நார்த்து, வெஸ்ட்டுன்னு எல்லா பக்கமும் ட்ராவல் பண்ணுவீங்க. உலகம் சுற்றும் வாலிபனாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
லாபஸ்தானத்தில் இருந்த கேது தசமஸ்தானத்துக்கு போகிறதுனால தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதாவது என்றைக்குமே பணம் இருக்கும் பணம் இருக்கும்போது அதுக்கு மதிப்பு தெரியாது, பணம் இல்லாதப்போ அதனுடைய அருமை தெரியுங்கிற மாதிரி நீங்கள் உங்கள் இத்தனை நாளாக வந்து கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பீங்க. அதாவது you have put in the efforts. அதுக்கு ரி ரிட்டர்ன்ஸ் வரும்போது, ரிசல்ட் வரும்போது நீங்கள் வந்து சாமியாராட்டம் எனக்கு இது வந்தால் பரவாயில்ல, அது வந்தால் பரவாயில்ல இப்படி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா வியாபாரம் செழிக்காது, கடின முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்காது. கஷ்டப்பட்டால் தான் ஜெயிக்க முடியும். இப்போ அந்த கஷ்டத்தை நீங்கள் ஆல்ரெடி கஷ்டப்பட்டுட்டீங்க, அந்த கஷ்டத்துக்கு உண்டான பலனை அனுபவிக்கும் போது, அதாவது ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்க நேரம் இல்லைன்ட்டு. ஆக்க பொறுத்துட்டீங்க, ஆனால் ஆற பொறுக்காமல் திடீர்னு கடைசி நேரத்தில் போய் கையை விட்டு உடைக்கிற மாதிரி எப்படி தப்போ அது மாதிரி சில விட்டேத்தித்தனமான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக உங்களுடைய கஸ்டமர்ஸ் கிட்ட உங்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் ராகு கேது பயிற்சியான இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறில் நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் இது நல்லது பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயர் சுவாமியையும் சுந்தரகாண்டம், ஆஞ்சநேயருக்கு உண்டான சுந்தரகாண்டத்தை நீங்கள் வந்து படிச்சுட்டு வர்றது நல்லது. சுந்தரகாண்டத்தை எப்படி திருப்புகழை படித்தா நாமணக்குன்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி சுந்தரகாண்டத்தை படித்தால் உங்கள் வாழ்க்கையே சுந்தரமாக இருக்கும். அதற்கு அந்த ஆஞ்சநேய மைந்தனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு தனிப்பட்ட லாபங்கள் பெறுவதற்கு நாம் சொல்லப்பட்டுள்ள உங்களுடைய ராசி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக ராகு கேது மட்டும் இல்லைங்க, குரு மற்றும் சனியின் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்களை சொல்ல வேண்டும் எனும் அடியனின் அவாவை பூர்த்தி செய்து உங்களுடைய அனைத்து சங்கடங்களும் விலகி நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.